தண்ணி இருக்கா? தண்ணி தண்ணி வச்சிருக்க? தண்ணி கொஞ்சம் வச்சிருக்கியா?
முன்ன பின்ன தெரியாத பொண்ணு ரோட்ல போற பொண்ணை கூப்பிட்டு தண்ணி கேட்டது ஓகே, அது என்ன தண்ணி வச்சிருக்கியா, தண்ணியா வச்சிருக்க அப்படின்னு ஒருமையில பேசுனது முத தப்பு. அதுக்கப்புறம் அந்த நாய் என்ன பேசுது அப்படின்றத நீங்களே பாருங்க.
தண்ணி தண்ணி வச்சிருக்க? தண்ணி கொஞ்சம் வச்சிருக்கியா? ஆ, தண்ணி இல்லாம எதுக்கு ஒர்க்கு போற?
அந்த பொண்ணே பாவம் வேலையோ காலேஜோ முடிச்சுட்டு அந்த சைடு நடந்து போயிட்டு இருக்காங்க. அவங்கள்ட்ட போயிட்டு தண்ணியை கேட்டுட்டு தண்ணி இல்லைன்னு சொன்னோடனே தண்ணி இல்லாம எதுக்கு வேலைக்கு போற? திரும்பிட்டு அந்த பொண்ணு நீ தண்ணி எடுத்துட்டு வராம என்ன ரோட்ல சுத்தி திருற அப்படின்னு அந்த பொண்ணு கேட்டுச்சுன்னா என்ன எங்க கொண்டே மூஞ்சி வச்சுக்கிருவ?
போற கொஞ்சமா ஊத்திக்கிறேன், சாரிண்ணா. ஒரே அந்த மண்ணு மறுபடியும் அடிக்கும், அதனால தான். என்ன கம்மியா இருக்கா? நேத்து தண்ணியா? நேத்து தண்ணியா?
நேத்து தண்ணியாவான் அந்த அம்மாவே குழந்தைங்களுக்கு கொடுக்குற கேனை தான் எடுத்து கொடுக்குறாங்க. அது நேத்து தண்ணியோ முந்தா நேத்து தண்ணியோ நாயை குடிச்சிட்டு போகணும் தானே அப்படின்னு பார்த்தோம்னா அந்த நாய் குடிக்கிறது கேட்க. மழை நல்லா பேஞ்சிக்கிட்டு இருக்க நேரத்தில் வண்டியில சேர் அடிக்கும். அப்படி அவன் வண்டியில அடிச்ச சேரை கழுவுறதுக்கு அவங்க குடிக்கிற தண்ணியை வாங்கி கழுவ பாக்குறேன் அந்த தற்குறி நாய். அது தெரிஞ்சும் பிள்ளைக்கு வச்சிருந்த தண்ணியை சரி கழுவிட்டு போட்டோம் அப்படின்னு கொடுத்தாங்கன்னா மூடிட்டு கழுவிட்டு போறது.